ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு அஸ்வினை பத்தி, அவர் வந்து சர்வதேச போட்டியிலேருந்து விலகிட்டாரு. அவரை பத்தி கொஞ்சம் தகவல் என்னன்னு பார்ப்போம். அவர் வந்து விக்கெட்ல எடுக்கிறதுல பெரிய ஜாம்பவனா இருந்தாரு. அவர் வந்து மேட்ச் வின்னரா இருந்தாரு, விக்கெட் டேக்கராகவும் இருந்தாரு. இவர் வந்து சர்வதேச போட்டியில விக்கெட் வந்து மொத்தம் ஐநூத்தி முப்பத்தி ஏழு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. சரிங்களா? இது ஒரு நம்ம அஸ்வின் வந்து ஐம்பத்தி நாலாவது மேட்ச்லயே வந்து முன்னூறு விக்கெட்டு எடுத்துட்டாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இலங்கை வீரர் முத்தலையா முத்தையா முரளிதரன் இருக்கார் பாத்தீங்களா? அவர் வந்து இருபத்தி ஒன்பது வயசுல வந்து முன்னூறு விக்கெட் எடுத்தாரு. ஆனா இவர் வந்து நம்ம அஸ்வின் வந்து முன்னூறு விக்கெட் வந்து முப்பத்தி ஒன்னாவது வயசுல தான் எடுத்திருக்கிறாரு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா இந்த ஆஸ்திரேலியாவில் சேர்ந்த மறைந்த ஷேன் வான்ங்கிறது வந்து ஆறு வருஷத்துல முன்னூறு விக்கெட். ஷேன் வான் வந்து ஆறு வருஷத்துல முன்னூறு விக்கெட் எடுத்தாரு. ஆனா நம்ம அஸ்வின் வந்து ஆறு வருஷம் பதினெட்டு நாள்ல முன்னூறு விக்கெட்டு எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இன்னும் சொல்ல போனோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நம்ம நியூசிலாந்துல விளையாடும் போது இவர் வந்து மொத்தம் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு விக்கெட் எடுத்து உலகைய வியப்புல ஆத்துனாரு. அதுக்கப்புறமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து நம்ம நம்ம அஸ்வின் வந்து ஆஸ்திரேலியாவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விளையாடும் போது நல்ல வியப் உலகத்தையே வியப்புல ஆத்துற மாதிரி நல்லா விளையாண்டாரு. அதுங்களா? அதுக்கப்புறமே உலக கோப்பை நடந்துச்சு. அதுல வந்து இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பேர் விளையாண்டாங்க. இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விளையாடும் போது நம்ம இந்தியா வந்து எல்லாமே அவுட் ரன் அவுட் ஆயிட்டாங்க. கடைசியில விராட் கோலியும் நம்ம இந்த மேட்ச்ல ஒரு பால்ல வந்து ரெண்டு ரன் எடுக்கணும். அப்ப வந்து அஸ்வின் வந்து ஒரு பால்ல அடிச்சிட்டாரு. அடிக்கும் போது அது வந்து ஒய்டா போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு பால்ல அடிக்கும் போது திரும்ப ரன் எடுத்தாச்சு. அப்ப இந்தியா வந்து வின் பண்ணிருச்சு. இது மாதிரி அஸ்வின் வந்து ஒவ்வொரு முறையும் தனக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அதை வந்து சரியாக பயன்படுத்தி இந்தியா வெல்றதுக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறாரு. அதனால அஸ்வின் நம்ம உலக கோப்பையில இருந்து போறது வந்து நம்ம அஸ்வின் வந்து சர்வதேச போட்டியிலிருந்து விலகிட்டாருங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்கும் வருத்தம் அளிக்கிறது, எனக்கு வருத்தம் அளிக்கிறது, ரசிகர்களாகிய உங்களுக்கும் வருத்தம் அளிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம்.